அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் உடம்பில் ஏதாவது இடத்தில் வலிக்கிறதா, அல்லது மன கஷ்டமா, அல்லது உடல் ரீதியாக நீங்கள் ஏதாவது மனக்கவலைப்படுகிறீர்களா? இவை அனைத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு மருந்தை தான் கூறியிருக்கிறார்கள். அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்னு மாஜா மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் எழுந்தார்கள், நானும் அதிகாலையில் எழுந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திரும்பி பார்த்து, உனக்கு வயிற்றுவலி இருக்கிறதா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்று பதில் கூறினேன். அதற்கு அவர்கள், எழுந்து தொழுவீராக, ஏனென்றால் திண்ணமாக தொழுகையில் நிவாரணம் உள்ளது என கூறினார்கள். மேலும் நசையி மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே தொழுகை மட்டும்தான் நம் அனைத்து விதமான காரியங்களுக்கும் மருந்தாக உள்ளது. ஒரு மனிதர் சந்தோஷம் ஏற்பட்டாலும் சரி, கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, முதலில் அவர் தேடி போக வேண்டியது தொழுகும் இடம்தான். நமக்கு சந்தோஷம் ஏற்பட்டால் அந்த சந்தோஷத்திற்கு காரணம் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அதற்கு நன்றி செலுத்தக்கூடியது நம் மீது கடமையாக உள்ளது. அதுவே ஒரு கஷ்டம், கவலை, மனவேதனை எது ஏற்பட்டாலும் நமக்கு வேறு போக்கிடம் கிடையாது. நிச்சயமாக எவர் ஒருவர் அல்லாஹ்வை நம்பி தொழுகையில் அல்லாஹ்விடம் துவா கேட்கிறார்களோ, நிச்சயமாக அவர்களுடைய கவலையையும் கஷ்டத்தையும் போக்கக்கூடிய சக்தி பெற்றவன் அல்லாஹ் ஒருவனே. நம்ம எவ்வளவுதான் அல்லாஹ்வை நம்பினாலும் ஏதாவது ஒரு தருணத்துல நமக்கு மன உளைச்சல் ஏற்படும் போது நம்ம ரொம்பவுமே விரக்தி ஆகி, எதுக்காக நம்ம அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சாலும் நமக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம மனசை விட்டாலும் கூட, அந்த நிமிஷமும் திரும்பவும் எவர் ஒருவர் அதையும் தாண்டி எனக்கு வேற வழி கிடையாது, எனக்கு வேற போக்கிடம் இல்லை, எனக்கு அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் எனக்கு தீர்ப்பு கொடுக்கணும், என்னுடைய வலியையும் கஷ்டத்தையும் போக்கணும்னு நினைச்சி யார் ஒருத்தவங்க அந்த இக்கட்டான அந்த மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நேரத்துல கூட, வழி தவறக்கூடிய நேரத்துல கூட, புத்தி தவறுதலா எண்ணம் ஏற்படக்கூடிய நேரத்துல கூட திரும்பவும் அல்லாஹிடம் போயிட்டு அவங்களுடைய கஷ்டத்தை ஒப்படைக்கிறாங்களோ, நிச்சயமாக எத்தனை நாளைக்கு எவ்வளவு கஷ்டத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுப்பான். அவனும் கருணையாளன் தானே. நிச்சயமாக அவங்க கஷ்டத்தையும் கவலையும் அல்லாஹ் கண்டிப்பா போக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நம்ம பொறுமையோடு இருந்து எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒப்படைக்க வேண்டிய ஒரே ஒரு இடம் தொழுகையில் அல்லாஹ்விடம் மட்டுமே இன்ஷா அல்லாஹ். அந்த தொழுகை மட்டும்தான் நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுக்கும், எல்லா கவலைகள், வேதனைகள் எல்லாத்துக்குமே மருந்தாக இருக்குதுங்கிறத நம்ம நம்பி நம்ம அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சோம்னாக்கா கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுக்குண்டான தீர்ப்பு அல்லாஹ் தஆலா நமக்கு நிச்சயமாக கொடுப்பான். ஆனா நமக்கு கஷ்டம் வரும்போது நம்ம மனம் தளர்ந்து, நமக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சே, நம்மளை அல்லாஹ் கைவிட்டானே அப்படின்ட்டு நம்ம அல்லாஹ்வின் பக்கம் போகாமல் இருந்தோம்னா அதுவே பெரிய சூழ்ச்சியாக மாறி நமக்கு இன்னும் கஷ்டங்கள் வரத்துக்கு கூட வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடாம ஷைத்தானுடைய வழியில் நம்ம போயிடாம அல்லாஹு துவாலாவுடைய பொருத்தத்தை அடையிறதுக்கான பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹு துவாலா தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.